Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து வீட்டுல இருக்கிறதுனால செல்வத்தை கிறிஷோட பெரியம்மா பெரியப்பாவுக்கு டிரைவரா போக வைக்கிறாங்க. கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் எங்களுக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்குதுப்பா, அதுக்காக தான் நாங்க சென்னைக்கே இங்க வந்தோம், அதை முடிக்காம நாங்க போக முடியாது, நீங்க நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்றீங்களே, அப்படின்னா எங்களுக்கு வேற எந்த டிரைவர் வருவாரு அப்படின்னு செல்வத்துக்கிட்ட கேக்குறாங்க. உடனே செல்வம் சொல்றாங்க, ஏங்க கவலைப்படுறீங்க, அதெல்லாம் முத்து வந்துருவான், அவன் நீங்க எத்தனை நாள் இருப்பீங்க? இல்லங்க தம்பி, டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்றது எல்லாமே சும்மா எங்க மனசு ஆறுதலுக்காகத்தான் சொல்லிக்கிறோம். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்களுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறோம் உண்மைதான். ஆனா எங்க அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பசங்க இருக்கிறோம், சொத்தை சரி பாதியா பிரிச்சு என் தம்பி கிட்ட ஒப்படைக்கணும், அதுக்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சண்முகம் சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ இல்லப்பா, அவன் ரொம்ப சின்ன பையன், ஒரு பத்து வயசு தான் இருக்கும். என்ன சொல்றீங்க, பத்து வயசுல தம்பியா? நீங்க எப்படியும் ஒரு நாற்பது வயசு இருக்கும், எப்படி உங்களுக்கு பத்து வயசுல தம்பி அப்படின்னு செல்வம் கேக்குறாரு. அதுக்குள்ள பார்த்தா முத்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. டே செல்வம், என்னமோ அவசரமா கிளம்பணும், நீ வான்னு கூப்பிட்ட, அதான் நான் வந்துட்டேன். எப்பா முத்து இங்க வாப்பா, இவங்க சொல்ற கதையை கேளுப்பா. இவருக்கு தம்பி பத்து வயசுல இருக்கானா, இது எப்படி சாத்தியம், எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா அப்படின்னு செல்வம் சொல்றாரு. என்ன சார் என்ன, என் ஃப்ரெண்டு மிரண்டு ஓடுற அளவுக்கு என்ன விஷயத்த சொன்னீங்க? உங்களுக்கு தம்பி பத்து வயசா, எப்படி சார் அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. எல்லாரும் ஆச்சரியம் தான் படுவீங்க. நான் சின்ன வயசா இருக்கும் போதே எங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க அப்பா என்ன வளர்க்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படதான் செஞ்சாரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பா தனியா இருப்பாரேன்னு நினைச்சு நான் வெளியூர்ல வேலைக்கு போக வேண்டியது வந்தது. எங்க அப்பா தனியா இருப்பாரேன்னு நினைச்சு ஒரு பொண்ணை பார்த்து எங்க அப்பாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு யோசிச்சோம். எங்க தேடியும் பொண்ணு கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்க அப்பா கிட்ட நிறைய கடன் வாங்கின ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவங்களால கடனை திருப்பி கட்ட முடியல. கடனுக்கு பதிலா பொண்ணை கட்டி தரேன்னு சொன்னாங்க. சரி, பொண்ணும் நல்லா பாக்க லட்சணமா இருந்துச்சு, அதனால எங்க அப்பாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே, என்னங்க இது அநியாயமா இருக்கு, சின்ன பொண்ணு, அதை எப்படிங்க வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இது நியாயமா இருக்கா, இல்ல உங்களுக்கு இது சரின்னு தோணுதா அப்படின்னு முத்து கேக்குறாங்க. இல்லப்பா, இது எங்களுக்கு சரின்னு தோணலதான். எங்க சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து வற்புறுத்தி இத சரின்னு எங்களையும் ஒத்துக்கிற வச்சுட்டாங்க. எங்க அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள்லயே அவர் முடியாம போய் இறந்தும் போயிட்டாரு. அந்த பொண்ணு இந்த வீட்டோட மொத்த சொத்தும் எனக்கு தான் அப்படின்னு சண்டைக்கு வந்துச்சு. அந்த பொண்ணு மட்டும் இல்லப்பா, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்துகிட்டு தான். இதனால என் ஒய்ஃபும் என் ஒய்ஃபோட சொந்தக்காரங்க எல்லாம் சேர்த்து அப்பாவுக்கு பின்னாடி பையன்தான், இவன் ஒரு பையன்தான் இருக்கான், இவனுக்கு தான் முழு சொத்தும் சேரணும்னு சொல்லி இவங்க எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணும் அப்ப சொல்லுச்சு, நானும் கர்ப்பமா இருக்கேன், அப்ப இந்த வீட்டோட வாரிசு, இந்த குழந்தைக்கு சொத்து வேணும்ல அப்படின்னு எங்ககிட்டயே ஆர்கியூ பண்ணுச்சு. நாங்க அதை நம்பவே இல்ல. சொத்துக்காக பொய் சொல்லுதுன்னு சொல்லி இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் அடிச்சு துரத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு பையன் பிறந்தான்னு கேள்விப்பட்டேன். எவ்வளவோ முறை பேசணும்னு முயற்சி பண்ணேன். அந்த பொண்ணு எங்க கிட்ட பேசவே மாட்டேன்ருச்சு. நானும் சொன்னேன், அம்மா நீ எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இந்த குழந்தை என்னோட தம்பின்னு நான் சொல்ல மாட்டேன். என் தம்பிய நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என் தம்பியோட குழந்தைன்னு நான் சொல்லிக்கிறேம்மா அப்படின்னு எவ்வளவு முறை எடுத்து சொன்னேன். நீங்க எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை மட்டும் செய்யுங்க, எனக்கு உங்க சொத்துலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. அது இப்ப சென்னையில நல்லாதான் வாழுதான். நானும் கேள்விப்பட்டேன் அந்த பொண்ணு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிருச்சு அப்படின்னு. இப்ப கூட இடையில முருகன் கல்யாணத்துல எங்க சொந்தக்காரங்க அந்த பொண்ணை பாத்திருக்காங்க. என்ன கல்யாணி எப்படி இருக்கேன்னு கேட்டதுக்கு, நீங்க என்ன பார்த்ததா யாருக்கிட்டே சொல்ல வேணாம், உங்க உறவே தேவையில்லைன்னு தானே நான் ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்னு திட்டி அனுப்பிடுச்சான். எங்க சொந்தக்கார பொண்ணு பாத்துட்டு வந்து எங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிச்சு. எங்க அப்பாவோட சொத்தை சரி பாதியா பிரிச்சுட்டோம், என் தம்பிக்கும் சேர்றதுக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன், அத பார்த்து கொடுக்கணும், அதுக்காக தான்ப்பா நாங்க சென்னைக்கே முக்கியமா வந்தோம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சண்முகமும் அவரோட மனைவியும் சொல்றாங்க. முத்து இத கேட்டுட்டு தலைய சுத்துதுங்க, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க செஞ்ச விஷயத்துல எனக்கு உடன்பாடே கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக இல்ல அந்த சின்ன பையனுக்காக நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். ஆமா அந்த பையனை பத்தி ஏதாவது விவரம் தெரியுமா அப்படின்னு முத்து கேக்குறாரு. உடனே அவங்க அந்த பொண்ணு பேரு கல்யாணி, குழந்தை பேரு தான் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கல்யாணியா? இந்த பேரை எங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேனே. ஏங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனோட அம்மா பேரும் கல்யாணி தான். அவங்களுக்கும் இந்த மாதிரி கதை இருந்ததாக அந்த பையனோட பாட்டி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் யோசிக்கிற ஆளும் நீங்க சொல்ற ஆளும் ஒன்னே இருந்தா நான் கண்டிப்பா சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுறேன், என்னால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து வீட்டுல வந்து எல்லார் முன்னாடியும் இந்த கதையையும் சொல்றாரு. ரோஹிணி இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு, ஐயோ இந்த கதை இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அப்படின்னா சண்முகத்தை முத்து மீட் பண்ணிட்டானா? எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா? நான் தான் சண்முகத்துக்கு சொந்தக்காரின்னு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ளே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பா பாவம் தானப்பா அந்த பொண்ணு, சின்ன பொண்ணுப்பா, படிச்சுக்கிட்டு இருந்திருக்கு, அத புடிச்சு வயசான ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆளு செத்து போயிட்டாராம். இப்போ பையங்காரன் சின்னம்மாவையும் சின்னம்மா பையனையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல தம்பியோட ஒய்ஃபு தம்பியோட பையன்னு மாத்தி சொல்லிக்கிட்டு கௌரவமா தேடிக்கிட்டு இருக்காங்க. சொத்த பாதியா பிரிச்சு பங்கு கொடுக்கலான்னு வந்திருக்காராம். இந்த சொத்து மட்டும் அந்த பொண்ணுக்கு கிடைச்சிச்சுன்னு வதீங்கப்பா, பணக்காரி ஆயிடும்பா. அம்புட்டு சொத்து. செத்து போனவர் பேருல ஒரு பெரிய நிலம் இருந்திருக்கு. அந்த நிலம் இன்னைக்கு நல்ல விலைக்கு போயிருக்கான். அந்த இதுல சரி பாதியா அந்த பொண்ணுக்கு குடுக்கறாங்களாம். உண்மையிலேயே இந்த நம்ம பார்லருமா மலேசியால ஒரு சொத்து இருக்குன்னு சொல்லிச்சே, அந்த அளவுக்கு சொத்து இருக்கும்பா அப்படின்னு முத்து பில்டப் பண்றாங்க. ரோஹிணிக்கு அப்படியே என்ன இது, இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா தெரியுதே, ஒருவேளை உண்மையிலே சொத்தை கொடுக்கணும்னு தான் வந்திருக்காரா சண்முகம்? இது தெரிஞ்சிருந்தா அந்த ஆளை அவாய்ட் பண்ணாம நான் போய் மீட் பண்ணிருப்பனே. ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுத்த மனோஜுக்குன்னு தெரிஞ்ச உடனேயே இந்த ஆன்ட்டி என்னை என்ன தாங்கு தாங்குறாங்க. இவ்வளவு சொத்தும் என் பேர்ல இருந்துச்சுன்னா ஆன்ட்டி கண்டிப்பா என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பவே மாட்டாங்க. முதல்ல போய் சண்முகத்தை பாக்கணுமே அப்படின்னு ரோகிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரிடா, அவரை வேணா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாயேன். இப்ப அவர் எங்க இருக்காரு? இல்லப்பா, ரெண்டு நாளு ஏதோ கோயில் கொளம்னு போறாராம், அதனால போயிட்டு வரட்டும்னு செல்வத்தோட கார்ல அனுப்பியிருக்கேன்பா அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோகிணி வேகமா நான் போய் என் கஸ்டமரை பாத்துட்டு வரேன் அப்படின்னு ரோகிணி வெளியில கிளம்புறாங்க. நேரா போய் அவங்க அம்மாவை பாக்குறாங்க. ஏமா, இந்த கிறிஷோட பெரியப்பான்னு ஒரு ஆள் வந்தார்ல, அவர் எதுக்காக வந்தாருன்னு சொன்னாரா? இல்ல கல்யாணி, ஏதோ கிறிஷுக்கு சேர வேண்டியதெல்லாம் குடுக்கணும்னு சொல்லி வந்தேன்னு தான் சொன்னாங்க. எதுக்கு வந்தேன்னு சொல்லலையே. ஐயோ அம்மா, இத மட்டும் மொதவே சொல்லி இருந்தாங்கன்னா நாமளே போய் அவங்கள பாத்துருக்கலாம். நிறைய சொத்து இருக்கான், அத சரி பாதியா பிரிச்சு கிறிஷு பேர்ல எழுத போறாங்களாம். இது மட்டும் என் பேருக்கு கிடைச்சிச்சுன்னு வை, நான் உண்மையிலேயே என் மாமியாருக்கு மலேசியா மருமகளா தான் தெரிவேன். இத முத்துதாம்மா எனக்கே சொன்னா அப்படின்னு ரோகிணி ரோகிணியோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், இப்ப என்னடி பண்றது? நீ சொன்னேன்னு நானும் அவங்கள நல்லா திட்டி விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் அவங்க கிட்ட எப்படி பேசுறது? மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அவங்க கிட்ட பேசி அந்த சொத்தெல்லாம் வாங்குறதுக்கு பாரு. கல்யாணி, நான் ஒண்ணு சொல்றேன், முத்து அந்த பொண்ண பாவம் தானே சொன்னாரு, அவர்கிட்டயே சொல்லி கொஞ்சம் பேச சொல்லலாம். மா சும்மா இருமா, வேற வேணையே வேண்டாம். மீனா தான் மனோஜுக்கு இந்த ஆர்டரை ரெக்கமெண்ட் பண்ணுனான்ற விஷயம் என் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கே திட்டும். இப்போ முத்துவால தான் இந்த சொத்து இருக்குன்றதே நான் கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னா முத்து ஓவரா ஆடுவான், அதெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க. அண்ணாமலை, ஏப்பா முத்து, நீ சொன்ன விஷயம்லாம் உண்மைதானா? இவ்வளவு சொத்தா இருக்கும்? ரோஹிணி மலேசியால சொத்து இருக்குன்னு போய் சொல்லிச்சே, அந்த அளவுக்கு சொத்துனா உண்மையாவா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. பா எல்லாம் பொய்யுப்பா, ஒரே ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சான், அந்த வீடும் விலைக்கு போகவே இல்ல. சண்முகம் அந்த ஆளா சம்பாரிச்சு ஒரு பெரிய வீடு கட்டிட்டாராம். இந்த ஓட்டு வீட அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் குடுக்கலாம்னு நினைச்சிருக்காரு. இப்படி சொன்னாதான்ப்பா சிலர் காது வரைக்கும் போகும். காத்து வாக்குல போய் அந்த பொண்ணே மனசு மாதிரி சண்முகத்தை தேடி போகலாம்ல, அதுக்குதாப்பா சும்மா பில்டப் பண்ணி சொன்னேன், சொத்தெல்லாம் ஒன்னும் கிடையாது அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இத கேக்குறதுக்குள்ளேயே ரோகிணி அவசரப்பட்டு ஓடி போய் சண்முகத்தை பார்த்து எல்லா பிரச்சனையையும் இவங்க வாயாலே சொல்ற அளவுக்கு வெளியில வரப்போது. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.